வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனலில் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய பிரபலங்களுடைய ஜாதகத்தை தொடர்ந்து நம்மக்கிட்ட கணிச்சு சொல்லிட்டு இருக்காங்க ஜோதிட ஆராய்ச்சியாளர் திரு ராபின் அவர்கள். சரி, ஜோதிடர் ஆராய்ச்சியில் பிரபலங்களுடைய ராசியில் அவங்களுக்கு எப்படி உச்சம் பெறுது அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சில விஷயங்கள் பரபரப்பாக எப்பவும் போய்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ பரபரப்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு களத்தையும் கவனிக்க வச்சிருக்கக்கூடியது அப்பா மகன் இடையிலான ஒரு மோதல். உங்களுக்கே புரிந்திருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் anbumani ramadhas அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இருவருடைய ஜாதகத்தையும் கணித்து இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் இணைகிறது, இணைந்து ஒற்றை புள்ளியாக பயணிக்கிறதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஜாதக ரீதியாக நம்ம அவர்கிட்ட பேச இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பொதுவாக வந்து ஒரு கட்சிக்குள்ளே குழப்பம் ஏற்படுறப்ப குடும்ப உறவுகளுக்கு வெளியிலேருந்து யார் மூலமாவது குழப்பம் வரும். ஆனால் ஒரு அப்பா மகன் மோதலே ஒரு கட்சியை நிலைகுலைய வச்சிருக்கல. இது ஜாதக அடிப்படையில் இது அவங்களுக்கு இயல்புலேயே இப்படி ஒரு காலகட்டம் இருக்கணும்னு இருந்துச்சா? அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இருக்குது சார். இது எப்படின்னா, anbumani அவங்க 9/10/1968 பிறந்திருக்காங்க. அதாவது பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இது வந்து
பரணி தரணி ஆளும்பாங்க காமனா.
மேஷ ராசியில் பரணி தரணி ஆளும்.
ஆ
பரணி எல்லா நட்சத்திரத்துக்கும் யோகங்கள் சில வேளைகளில் கெடும்.
ம்
சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம், அப்படிப்பட்ட யோகங்கள் எல்லா நட்சத்திரங்களுக்கும் உண்டு.
ம்
இந்த பரணி நட்சத்திரத்துக்கு மட்டும் சித்த யோகங்கள் மட்டுமே வேலை செய்யும்.
ஓகே. ஆ
மற்ற மரண யோகமும் வராது, அமிர்த யோகமும் வராது.
சித்தயோகம் என்னவா ரோல் பண்ணும் சார்?
சித்த யோகம் என்னன்னா, ஒரு சாதனை செய்கிறவங்க அது.
ஓகே ஓகே.
அதனால தான் இந்த ஒரு நட்சத்திரத்துக்குன்னு சொல்லுவாங்க பரணி தரணி ஆளும். அவங்களுக்கு அந்த இடையில வெட்டெல்லாம் வந்தால் அது ஏற்றுக்கிட முடியாது.
ம் ம்
இது ஒன்று இவருக்கு இருக்கிறது. இவர் பிறந்த நாளும் ராசியும் சொல்லிட்டேன். இதே இதில் ராமதாஸ் மருத்துவர் அவர்கள் பிறந்தது விசாக நட்சத்திரம், துலா ராசி.
ம்
இது நேருக்கு நேர் எதிர் ராசி.
ஓ
நீ தலைவனானால் நானும் தலைவனே அப்படி.
ஓகே. ஆ
அவர் பிறந்தது அசுரகுரு, இவர் பிறந்தது தேவகுரு.
ஓகே ஓகே.
அசுரகுரு தலைமையில் பிறந்தது அவர், இவர் ரெண்டு பேரும் ஒன்று.
ஆ anbumani. ஆ அசுரர் தேவரே யுத்தம் போயிட்டு தானே இருக்கும்.
அசுர தேவர்கள் அது.
இதில் ஒரு சந்தேகம் கேட்டுக்கிறேன் சார். அப்போ இந்த உறவு முறையில் இவ்வளவு சிக்கல்கள் அந்த ஜாதகப்படி இருக்குன்னா இவ்வளவு ஆண்டுகள் எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடிஞ்சு, இப்போ மட்டும் ஏன் வெடிக்கணும்?
ஓ சரி. இப்போ கேட்குறதுக்கு தலைமை ராசிங்கிறது மேஷ ராசி. டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு மேச ராசியில் சனி நீச்சமாக இருக்கு.
ஓகே. ஆ
சனி நீச்சமாக இருந்தால் எனக்கு தலைமை வேண்டாம், எனக்கு பதவி வேண்டாம், எனக்கு பொறுப்பு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்குற நிலை.
ஆ ஒதுங்குற நிலை. ஓகே.
சரியா? இப்போ 2023 மூன்றாவது மாதம், அதாவது மார்ச் மாதத்துக்கு பிறகு இவருக்கு செவ்வாய் இவர் ராசியில் உச்சம்.
ம் ம் ஆ யாருக்கு? ராமதாஸ் அவர்களுக்கு.
ராமதாஸ் அவர்களுக்கு செவ்வாய் உச்சம்.
ஓகே, அது என்ன செய்யும்?
அது என்ன செய்யும்னா, இந்த மேச ராசிக்கு அதிபதியான உச்சம் தலைவனாக விரும்பும்
மீண்டும் தலைமைத்துவத்துக்கு மேலே ஆசை வரும். ஒரு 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 முறை வந்து தலைமைத்துவம் வேண்டான்னு முடிவெடுத்துட்டு மீண்டும் வேணும்னு நினைக்கிற இது 2023 அவருக்கு வந்துருச்சு.
வரும். 2023 மூன்றாம் மாசத்துக்கு பிறகு வந்தாச்சு,
2024 பாராளுமன்ற தேர்தலிருந்தே உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு.
பிரச்சனை வந்து.
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது கிட்டத்தட்ட இன்றைக்கு 2025 சமாச்சாரம் இல்லை, 23லேருந்தே அவருக்குள்ள துளிர் விட்ட ஆசை.
ஆமாம்.
இந்த ஆசை இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இருக்கும் சார்?
இப்போ இதில் பிரச்சனை என்னன்னா, ரெண்டு பேருக்குன்னு நடக்கிற திசைகள் தான் பிரச்சனை.
ஓகே,
இவருக்கு செவ்வாய் திசை இப்போ ஓடுது, ராமதாஸ் அவர்கள் உச்சம் பெற்ற தலைமை திசை ஓடுது.
ராமதாஸ் அவர்கள். ஆ
அதே இதில் அவங்களுக்கு குரு திசை ஓடுது.
ஓகே
குரு சூரியன் சாரத்தில் இருக்கிறாரு, சூரியன் சந்திரன் சாரத்தில் இருக்கிறார்.
ஓகே
சந்திரனோ மேச ராசியில் தலைமையில் இருக்கு. அப்போ இவர் விட்டு விலக மாட்டார்.
ஆ
இவர் விலகிறதுக்கான விதியே கிடையாது. இப்போ இவருக்கு 2032 வரைக்கும் குரு திசை ஓடுது.
ம் ஓகே
இப்போ என்ன ஓடுதுன்னா, குரு திசையில் சூரியனுக்கு புத்தி ஓடுது.
ஓகே ஆ
அப்போது இவங்க வந்து தகப்பன் ஏற்கனவே அந்த மேச ராசியில் நீச்சத்தில் இருக்குது சனி.
ஆ ஆ
நீச்சத்தில் இருக்கிறதுனால இவர் தலைமையாக அவர் இருக்கணும்னு விரும்ப மாட்டார். ஏன்னா இவங்க மைண்டில் அவங்க அப்பா தலைமையாக இருக்கணுங்கிறத ஏற்றுக்கிட மாட்டாங்க,
அவரும் பையனுக்கு விட்டு கொடுக்க ஏற்க ஆ
கொடுக்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏன்னா இது உச்சத்தில் இருக்குது. இப்போ ரெண்டும் பயங்கர ஃபைட்டுக்குள்ள காலம் இது.
ஆ
இப்போ சரி, இது ஒரு காலத்தில் முடிவுக்கு வரும்.
எவ்வளோ காலகட்டத்தில் முடிவுக்கு வரும் சார்?
இப்போ எப்படின்னா 19/8/2025.
ஓ, இந்த வருஷமே 8வது மாதம்னா 2 மாதங்கள் தான் இருக்குது.
ஆமாம், ஆமாம். அது எப்படின்னா, இப்போ எனக்கு நான் ஒரு 2 மணி நேரம் ஒரு லக்கணத்தில் எடுப்போம்.
ஆ ஓகே.
அதில் ஆரம்பத்திலையா மத்தியத்திலையா அத்தத்திலையான்னு நமக்கு அந்த டைம் தெரியாது. லக்கணம் இதான் போடும்.
ஆ ஆ
அப்போ டைம் தெரியாததுனால கொஞ்சம் நாட்கள் வித்தியாசப்படும்.
ஓகே. ஆ
அதுதான் இதில் சிலர் கேட்பாங்க, அஸ்ட்ராலஜி சொல்கிறதுக்கே டைம் தானே.
இல்லை, நீங்கள் அண்ணாமலை அவர்களுக்கு பதவி போகிறதுக்கு ஒரு நாள் குறிச்சிங்க, அந்த நாளில் பதவி போச்சு.
அதே நாள் அதே மாதிரி கொஞ்சம்.
அதே மாதிரி தான் இப்போவும் நீங்கள் டைம் குறிக்கிறீங்க.
ஆமாம்.
நண்பர்கள் வீடியோ பார்க்கலாம், பழைய வீடியோ வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட லிங்க் போடுறோம். அண்ணாமலை அவர்களுக்கு எந்த நாளில் பதவி போகும்னு நீங்கள் கணிச்சு சொன்னீங்க.
ஆ ஆமாம்
இப்போவும் ஒரு டேட்டு டிக்ளேர் பண்ணுறீங்க, 19/8 சமரசம் வெட்டிருமா?
ஆமாம்.
யார் விட்டு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
சமரசம். இப்போ எப்படின்னா, ரெண்டு பேரில் யார் கீழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு பார்த்தா, இப்போ 19/8/2025க்கு அப்புறம் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் திசையில் சனி புத்தி வருது.
ஓகே
சனி ஏற்கனவே அவங்களுக்கு தலைமை ஸ்தானத்திலேருந்து நீச்சத்தில் இருக்கு.
ஓகே,
தலைமை ஸ்தானத்திலேருந்து நீச்சப்பட்டு போயிருக்கு. அப்போது இவர் தான் அதுக்கு பிறகு விட்ரா பண்ணணும்.
ராமதாஸ் தான் அந்த இடத்துல இருந்து மாறுவார்.
ஆமாம், அதுலேருந்து மாறணும்.
இப்போ கூட ஒரு சம்பவம் பார்த்தோம்னா, நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு ராமதாஸ் அவர்கள். அதுலேயுமே அவர் என்ன சொன்னார், ஒரு 2 ஆண்டுகள் எனக்காக தலைவர் பதவி விட்டு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு இறைஞ்சுதல் தன்மைக்கு வந்துட்டார். முதல்ல வந்து ஒரு ஆவேசமாக பேசின ராமதாஸ் அவர்கள் ஒரு 2 ஆண்டுகள் எனக்காக பொறுத்திருக்க மாட்டாரா?
ம்
மகனுக்கு மனசுல இது வந்து ஒரு மாதிரியான ஒரு இலக்கம்னா மனசை உருவாக்காத, அப்பா எப்படி கேட்குற லெவலுக்கு வந்துட்டாருன்னு. உறவு எப்படி இருக்கும் ரெண்டு பேருக்கு இடையில அதுக்கு பின்பு?
அவங்களுக்குள்ள வீட்டுக்குள்ள உறவு நல்லது தான், அது இப்போ.
சுமூகமாக தான் இருக்கும்.
ஆனால் கட்சின்னு வரும்போது இவங்களுக்கு பரணி தரணி ஆளும் அந்த விதி அவங்க மனசை வந்து பின்வாங்க விடாது எந்த நிலையிலையும்.
ஆ.
அதுக்கு இன்னொரு யோகம் இருந்தால் அவங்க வந்து மாறலாம்.
ம். ஆ.
இதுக்கு யோகமே கிடையாது. பரணி தரணி ஆண்டு தீரும். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்போ இருக்கக்கூடிய uthayanithi stalin அவர்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு.
ஓகே. ஆ.
இதே anbumaniramadhas அவர்களுக்கு என்ன ஜாதகர் அந்த மேஷ ராசியோ அதே போல அவருக்கும் இதே மேஷ ராசி. அப்போ அவங்களுக்கும் கடைசி காலம் அவருக்கு ஆட்சி காலங்களில் எப்படியெல்லாம் வருங்கிறது அந்த பிரச்சனை இருக்கு.
விட்டு கொடுக்க மாட்டாருங்கிறீங்க. ஸ்டாலின் அவர்களுமே வந்து உங்களுடைய யூகம் ஜாதக அடிப்படையில் பார்க்குறப்ப இதே சிக்கல் ஏற்படலாம்.
அந்த இவருக்கு இது இருக்குது. இதே சிக்கல் அங்கே அடுத்தது வரலாம்.
அது ஸ்டாலினே பேஸ் பண்ணார்ல, கலைஞர் தன் ஆக்டிவாக இருந்த வரைக்கும் அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்காம அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போனார். ராமதாஸ் கூட கலைஞரை தான் உதாரணம் சொல்றார். சக்கர நாற்காலியிலேருந்து 94 வயது வரை அவர் அரசியல் செய்யலையா, என்னால் முடியும் அப்படிங்கிறத தான் பேசுகிறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு பேரில் இறங்கு முகம் அப்படின்னா ராமதாஸ் அவர்களுக்கு அது இறங்கு முகமாக பார்க்கப்படுமா?
இறங்கு முகமா இல்லை, அவங்களுக்கு விதி முடிஞ்ச நாள், அதாவது அதோட அவங்களுக்கு இருக்கிற விதி முடியுது ஒரு வேளையில்.
ம். பொறுப்பு முடிகிறது. ம்.
ஆமாம், ஒரு வேளையில் அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டு மரண நிலைக்கு போகிற வரைக்கும் அது இருக்குது இதில்.
ம். ஓகே.
ஏன்னா செவ்வாயும் கேதுவும் சனியும் சேர்க்கை பெறுவதுதான் விதி முடிவு. அது அவங்களுக்கு மேச ராசியில் முடியுது.
ஓகே. ஆ.
அது முடிகிற போது அவர் பதவி இறங்கும் போது அது முடிகிற காலமாக விதி இருக்குது.
அவர் உடல் சுகவீனங்களை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
உடல் சுகவீனங்கள் ஏற்பட்டு விதி, அந்த விதி அமைப்பு இருக்குது.
ஓ ஓ ஓ.
அப்போ அதுக்கேற்ற சூழல் தான் இப்போ உருவாகிட்டு இருக்கு.
ஆ.
உருவாகி அதில் கரெக்டாக கொண்டு விடும். இது இவங்களுக்கு எப்போ இருக்குன்னா 2025 8ஆம் மாதத்துக்கு அப்புறம்தான் இது ஆரம்பிக்குது.
ம். ம்.
சனியனுடைய நிலை ஆரம்பிக்குது.
ஓகே ஓகே.
இது கொஞ்சம் 2-3 நாள் முன்ன பின்ன ஆகலாம்.
இந்த கட்சிக்குள்ள இவ்வளோ பெரிய பிளவு இருக்குல்ல சார், அப்பா பையன்கிற இது பாமகவோட இமேஜை குறைச்சி anbumaniயோட அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்குமா, அல்லது அவர் பலன்படி அவர் எதிர்பார்த்த மாதிரியெல்லாம் உயரங்களை போக முடியுமா இனிமேல்?
இது என்னன்னா, இப்போ அப்பா மகன் உறவு இந்த நாளைக்கு பிறகு இது வந்து இதாயிரும், இதற்கும் மறந்து போயிடுவாங்க.
இந்த பிரச்சனையே மறந்துடும். ம். ம்.
அதற்குள்ள எத்தனை பேர் கட்சியிலேருந்து விலகுறாங்கன்னு தெரியாது.
ஓகே ஓகே.
அது வரைக்கும் சவால்லாம் இருக்குது.
அது சவால்லாம் இருக்குது, இன்னும் சவாலான காலகட்டம் இருக்குது பாமக.
ஏன்னா ஆமாம் ஆமாம், இது
அது எந்த காலகட்டத்தில் இருக்குது? இந்த 2 மாதங்களுக்குள்ளேவா?
இந்த 2 மாதங்களுக்குள்ள இருக்குது. இந்த 2 மாதங்களுக்குள்ள எத்தனை பேர் விலகுறாங்கன்னு தெரியாது.
ம் ம். இன்னைக்கு கூட கொஞ்சம் பேர் அதிமுகவில் இணைந்திருக்காங்க. நீங்கள் யதார்த்தமாக ஜாதக ரீதியாக சொல்கிறது சமகால அரசியலோட நான் பொருத்தி பார்க்குறேன் ஜேர்னலிஸ்டாக.
சரி சரி.
நிறைய நடக்குது. ஆ. ம்.
அதுதான் இதில் இந்த சனி இவங்களுக்கு நீச்சம்.
ம்.
பெருந்திரள் சனி, பெருந்திரள் கூட்டத்தை தர்றது சனி.
ஆ.
அந்த சனியோட கேது சேரும்போது கூட்டத்துக்கு தடையை உண்டாக்கிறோம். அந்த தலைமை பிரச்சனையினால தான் இவங்க வருவாங்களே தவிர வேற பிரச்சனை உங்களுக்குள்ள வராது.
ஓகே. ஆ. வராது. ஆ.
இந்த தலைமை பிரச்சனையினால கொஞ்சம் பெரிய அளவில் ப்ராப்ளம் வரும்.
ம். ம்.
இதை இவங்க ஃபேஸ் பண்ணணும்னா இப்போ யார், இப்போ கேது தான் ஒருவருடைய பிரச்சனையில தலையிட்டது.
ம்.
இப்போ தலைமைங்கிற இடத்துல தான் மருத்துவர் அவர்களுக்கு வந்து கேது இருக்குது.
ம்.
அப்போ இந்த செவ்வாய் திசையும் வந்து அந்த கேது தலையீடும் வந்ததுனால ஏன்னா இது உச்சம், செவ்வாய் இந்த கட்டத்துக்கே உச்சம், தலைமை
ம். ம். anbumani உச்சத்துலையும் ராமதாஸ் நீச்சத்துலையும் இருக்காங்கன்றீங்க.
அது வரப்போகுது.
ஆ.
இப்போ வந்து செவ்வாய் உச்சத்தில் இருக்கிறதுனால தான் பதவியை கேட்குறாரு.
கேட்குறாரு. இந்த 19/8க்கு பின்பு தான் நீச்சத்துக்கு போகுது ராமதாஸ்.
அப்போ அந்த அதுக்கு பிறகு அது உள்ள சனி புத்தி வருது. இந்த சனி புத்தி காலத்தில் சனி புத்தி இவங்க கட்டத்தில் நீச்சத்தில் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அப்படி இருந்தால் அந்த காலகட்டம் அவங்க வந்து விலகி தான் ஆகணும்.
ஆ
இவங்க அவங்க அப்பா தான் விலகுவார்.
ஆ.
ஏன்னா இவருக்கு வந்து பின்வாங்கிறதுக்குள்ள விதி கிடையாது.
ம்.
பின்வாங்குற விதிங்கிறதே அன்புமணி ராமதாஸுக்கு இல்லாததுனால அப்பாவே வேண்டான்னு சொல்லலாமே தவிர, வேண்டான்னா கட்சிக்கு வேண்டாம், குடும்பத்தில் இல்லை, இதுக்கு வேண்டாம், நான் தனியாக வேணாலும் போ.
ஆ ஆ ஆ.
ஏன்னா இவங்க விதி அப்படி.
ம் ஆ.
இந்த குரு திசையில் சூரியன், இது சிவராஜ யோகம்.
ம்.
இந்த யோகம் இருக்கிறதுனால தலைமைக்கு பெரிய அளவு இந்த ஒரு பெரிய அளவில் முதலமைச்சராக வர்றதுக்குள்ள விதி வந்து கட்டுப்பாடு.
ஓகே. கட்சி தலைமை கட்டுப்பாட்டில் அவர் வச்சிருப்பார்.
ஆமாம், அது இவர் தான் கரெக்டாக வழி நடத்த முடியும்.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து எமோஷனலாக தான் முடிவு எடுப்பாங்க.
ஓகே ஓகே. ம் ம். சீனியர் சீனியர் ராமதாஸ்.
சீனியர் எமோஷனலாக தான் வருமே தவிர, இந்த செவ்வாய் எமோஷனலுக்கு அதிபதி.
ம்.
அப்புறமா இந்த பகுத்தறிவாக பேசுறது, இது அது என்ன பகுத்தறிவாக பேசும்போது தான் ஒரு இமேஜ் கெடும் அப்படிங்கிறத அவங்க தெரியாமலே பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆ. பேசுறது. ஆ.
அந்த செவ்வாய் திசை உச்சம் பெற்றால் அப்படி தான் வரும்.
ஓகே.
அது ஒரு விதி.
தன்னிலை மறந்த நிலை.
தன்னலை மறந்த நிலை அப்படி பேசுவாங்க.
ஓகே ஓகே. ஆ.
அதெல்லாம் வந்து சனியும் இதுவும் வரச்சில கள்ளம் போலீஸ் மாதிரி நான் கள்ளனா இல்லை அவங்க கள்ளனா இல்லை நான் தான் இன்வால்வ் ஆனனா இல்லை அவங்க இன்வால்வ் ஆகல தனக்கே தெரியாது.
ம் ம்.
தெரியாத ஒரு நிலையில் இது வரும்.
நிறைவா ஒரு கேள்வி சார். ரெண்டு பேருக்கு இடையில அதிகார யுத்தம் முடிவுக்கு வந்த பின்பு குடும்ப உறவு சுமூகமாக இருக்கும் நீங்கள், அது எந்த அளவுக்கு இருக்கும் சார்? ஜாதக கணிப்பு அந்த என்னதான் இருந்தாலும் anbumani அவர்களுக்கு மன வருத்தம் இருக்காதா?
குடும்ப உறவு சுமூகமான
அப்பா அவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டாரு, நம்மள்ட்ட தலைமைத்துவம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அந்த பண்பு இல்லைன்ட்டாரு, இது இப்படி அம்மா மேலே பாட்டில வீசிட்டாருன்னு சொல்லிட்டாரு, இதெல்லாம் மன வருத்தமாக இருக்குமா? அல்லது அந்த உறவு சுமூகமாக இந்த நீங்கள் சொன்ன மாதிரி 19/8க்கு பின்பு மாறிடுமா?
இதெல்லாம் மாறிடும் சார்.
Okay okay.
எல்லாம் மாறி இவங்க சுமூகமான நிலைக்கு வந்துடுவாங்க.
ஆ.
இப்போ இனி வருகிற தேர்தல் நேரத்தில் எல்லாம் ஒற்றுமையாயிருவாங்க, பிரச்சனையே இருக்காது.
ம் ம் ம்.
ஆனால் கடத்த வேண்டியது இந்த 2 மாத காலங்கள்.
ஓகே.
இந்த 2 மாத காலங்களை சந்தோஷமாக இவங்க கடத்திட்டாங்கன்னா, இல்லை ஒன்று என்ன சொல்லலாம்னா, இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்து ராஜாக்கள் இப்படிப்பட்டது தான் பார்ப்பாங்க.
ஆ. ஓகே.
அப்பா மகன் வந்து எல்லா காலத்திலும் வரும், இது வரும், பழைய காலங்களில் இது இருந்துகிட்டு இருக்கிறதே தான்.
இந்த மாதிரி யுத்தம் வந்திருக்கு நமக்கு பழைய காலங்கள்லேயே இது இருந்திருக்கு. ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில் யாரை ஒதுக்கி இருக்க வச்சு தூக்கத்துக்கு போயிடணும். அவங்க சும்மா தூங்கிட்டு இருக்கணும், ஒன்றுலையும் கையெழுத்து போடவோ ஒன்றும் வரக்கூடாது.
கும்பகர்ண தூக்கம் தான். ஆ.
ஆமாம், அப்படி தூங்கி அந்த நாள் அவளையும் கழிச்சிட்டாங்கன்னா அவங்க அதுலேருந்து ஜெயிச்சிருவாங்க.
ஓகே. எங்கேயாவது உறவினர் வீடுகளுக்கு போய் நிற்கிறதா இருக்கலாம்.
அப்படி போகிறதோ இந்த ஃபீல்டை விட்டு வெளியே வந்துடும்.
ஆ. ஓகே.
வெளியே வந்து 2 மாதம், 1 மாதம், 3 மாதம் அவ்வளோதான் இருக்கும்.
ஆ.
அந்த காலகட்டத்தை இவங்க ஒதுக்கிடுவாங்க.
ஓகே.
ஒதுக்கி இதில் ஈடுபட இவங்களுக்கு ஒரு தோணிச்சில்ல, இவருக்கு தோணும் போது இவங்க இதில் பார்த்துருந்தா எந்த நிலையில் இதை கொண்டு போய் முடிக்க போகுது, அப்போ அந்த கிரகம் வந்த இடத்த இதை பார்த்து இதில் வந்து, ஏன்னா ஒன்று ஆக்குறதும் கிரகங்கள் தான், அதை அழிக்கிறதும் கிரகங்கள் தான்.
ம். ஓகே. எல்லாமே இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இது எதுவுமே வந்து இப்போ நடக்கிறது இல்லை, எல்லாமே இறைவனால் திட்டமிடப்பட்டு வகுக்கப்பட்ட ஜாதகப்படி தான் நடக்குதுங்கிறீங்க.
அதுவே தான் அந்த பிரபஞ்சம் முழுசும்.
ஓகே.
உலகம் தோன்றுனதுலேருந்து முடிகிறது வரைக்கும் எது எந்தெந்த காலத்தில் நடக்கும் அப்படிங்கிறத குறித்து வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் அதை கணிக்கிறதுக்கு தான் திறமை வேணும்.
ஓகே. ஓகே.
எந்த அளவுக்கு தெளிவாக நம்ம இதில் இருக்கிறோமோ, இது மட்டும் போதாது, அன்று பிறந்த அன்றைக்கு ராத்திரி வானிலை கணிக்கணும்.
ம்
வானிலையில் மேகங்கள் இருந்ததா, இல்லைன்னா அந்த நட்சத்திரம் எவ்வளவு தூரம் ஒளி இருந்து, ஒளி அதிகமாக இருந்தா அது என்ன நிறத்தில் இருந்து, புயல் காற்றுகள் இருந்தா, இல்லைன்னா கேதுவனோட வால் நட்சத்திரங்கள் தோன்றிச்சா, அது எந்த இடம் வரை தோன்றிச்சு, அது கொத்து நட்சத்திரங்கள் இருக்கிற இடம் வரைக்கும் தோன்றி நின்னதா, இல்லைன்னா பூமியில் குத்திட்டு நின்னதா, இல்லைன்னா சரிஞ்சு நின்னதா, எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் அது நீண்டது, அப்படிப்பட்டதெல்லாம் ராத்திரி கணிக்கிற ஒரு பழக்கம் இருந்துட்டு இருந்து.
ம் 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 ம். ஓகே.
அப்போ இதுவும் கூட இதை கணிச்சாதான் ஒரு 100க்கு 100% அப்படிங்கிறத கொண்டு வர முடியும்.
இதை ஒருவேளை அவர்களுடைய குடும்ப உறவுகள் பார்த்திருந்தா இப்படிதான் முடிவுக்கு வருங்கிறத அவங்க கணிச்சிருந்திருக்கலாம்.
இது கணிச்சிருந்துருக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க.
நன்றி சார்.
ஒரு தமிழ்நாட்டு அரசியல் கட்சியில் மிக முக்கியமான ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. வட மாவட்டங்களில் சற்று ஏறக்குறைய 9-10 மாவட்டங்களில் ஒரு 50 சட்டமன்ற தொகுதியில் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய இயக்கம். அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உள்கட்டமைப்பு பிரச்சனை ஆகஸ்ட் மாதத்தில் முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியும் அந்த கட்சியினருக்கு இயக்கத்தினருக்கு சொல்லியிருக்கீங்க.
நன்றி,
அரசியல் ரீதியாக உங்களுக்கு ஜாதகங்கள் கணிக்கணும் பார்க்கணும் அப்படின்னா ராபின் அவர்களுடைய நம்பரும் நம்மளோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நன்றி சார்.